Siragadikka Aasai சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகை கோமதி பிரியா அவங்க இன்ஸ்டாவில் தான் மனக்கோலத்தில் இருக்கும் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி நான் இந்த ஹீரோவை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அவங்க மூலியமாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டர் நடிப்பவங்க தான் நடிகை கோமதி பிரியா. இவங்களை பற்றி செய்தி தான் இப்போ சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாகிறது. அதாவது கோமதி பிரியா சமீபத்தில் தனக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. அதோடு தன்னுடைய வருங்கால கணவர் யார் என்பது போன்று ஒரு ஹிண்டும் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ இணையத்தில் அதிகமாக பேசும் பொருளாக மாறி இருக்குது. உண்மையான உழைப்பு விடாமுயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் என்பதற்கு சாட்சியாக தான் நடிகை கோமதி பிரியா இருந்துட்டு வராங்க. கோமதி பிரியாவின் சொந்த ஊர் மதுரை தான். மதுரையில் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த கோமதி பிரியா படிப்பிற்காக சென்னைக்கு வந்தாங்க. அதுவும் படிப்பிற்கு போதிய பண வசதி இல்லாமல் கஷ்டப்பட்ட கோமதி பிரியாவிற்கு ஒரு காலேஜில் ஃப்ரீயாகவே அட்மிஷனும் கிடச்சிச்சு. காலேஜ் படிக்கும்போதே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ விஜய் டிவியில் சில நிகழ்ச்சியில் ஆடியன்ஸாகவும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலம் அவருக்கு விஜய் டிவியில் சிலருடைய அறிமுகம் கிடைச்சிருக்குது. அதன் பிறகு சீரியலுக்கான ஆடிஷன்லையும் கலந்துக்கிட்டாங்க. அப்போது சீரியல் நடிக்கின்ற எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி மேக்கப் பண்ணணும் அப்படின்னு தெரியாமலே சில ஆடிஷனில் கோமதி பிரியா கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் கோமதி பிரியாவையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போதான் இவங்களுக்கு கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான ஓவிய சிலருக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியலுக்கு பிறகு பாவம் கணேசன் சீரியலில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியல் முடிவடைந்த பிறகு தான் சிறகடிக்க சீரியலில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. இந்த சீரியல் மூலமாக தான் கோமதி பிரியா சின்னத்திரையின் இளவரசியாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. மீனா போல நம்ம வீட்லேயும் ஒரு பொண்ணு வேணுடு பலரது ஆசையாக இருந்தாலும் கடந்த வாரம் சீரியலை பார்த்தா ரசிகர்கள் பலரும் மீனாவை திட்டிட்டு வர்றாங்க. இது சீரியல் கதையாக இருந்தாலும் இவங்களுடைய நிஜ வாழ்க்கையிலும் இவங்க ஒரு போராட்டக்காரராக தான் இருந்துட்டு வர்றாங்க. அதாவது மீனாவுடைய அப்பா திடீர்னு இறந்துட்டாங்க. இதனால் அவங்களுடைய குடும்பமே உடைந்து போயிருந்த நிலையில் கோமதி பிரியா தான் அந்த குடும்பத்திற்கு மூத்த மகளாக மொத்த குடும்ப சுமையை தாங்கிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் சிறகடிக்க சீரியல் மலையாளத்திலேயும் கோமதி பிரியாவங்க தான் நடிச்சு வர்றாங்க. ஆனாலும் மலையாள சீரியல்லேருந்து திடீரென கோமதி பிரியாவங்க விலகிட்டாங்க. தற்சமயம் தெலுங்கில் டெலிகாஸ்ட் ஆகி வரும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக இவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி நடிப்பில் பிஸியாக இருக்கும் கோமதி பிரியா அவங்க அடிக்கடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில ஃபோட்டோக்களையும் போட்டு சில பதிவுகளையும் பதிவிட்டு வர்றாங்க. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் மனக்கோலத்தில் இருக்கும் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி அதில் விரைவில் திருமணம் லவ் என்றெல்லாம் கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்தா ரசிகர்கள் பலருக்கும் கோமதி பிரியாவுக்கு விரைவில் திருமணம் அப்படின்ட்டு பலரும் கேள்வி கேட்டு வந்தாங்க. ஆனால் கோமதி பிரியா இதற்கு எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணாமல் அடுத்த நாள் அதே போல் சில ஃபோட்டோ ஷூட்களை ஷேர் பண்ணி அதில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதாவது விண்ணை தாண்டி வருவாயா, படத்தில் வரும் ஜெர்சி நான் ரெடியாகிட்டேன், கார்த்தியை தான் காணலை, எனக்கேற்ற கார்த்தி எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியலை, என்னை தேடி வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி பிரியா ஜாலியாக கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த பதிவை பார்த்தா ரசிகர்கள் பலருக்கும் விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் நடித்த சிம்புவை தான் காதலிக்கிறீங்களா, இவங்க கூட தான் உங்களுக்கு திருமணமா அப்படின்ட்டு பலரும் சோசியல் மீடியாவில் கேள்வி கேட்டு வர்றாங்க. ஏற்கனவே இதே போல் சீரியல் நடிகை ஒருவர் சில வருடங்களுக்கு முன்னாடி சிம்புவை தான் காதலிப்பதாக பேட்டியில் பேசியிருந்தாங்க. அந்த சமயத்தில் இது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இப்போ கோமதி பிரியாவுக்கும் சிம்புவுக்கும் திருமணம் அப்படிங்கிற செய்தி தான் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. இதற்கு கோமதி பிரியா அவங்களே விளக்கம் கொடுத்ததாங்க தெரிய வரும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero subscribe பண்ணுங்க.